எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th பாலிட்டியில் செகண்ட் லெசனாக இருக்கக்கூடிய நடுவன் அரசு, இந்த லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி லெசன் 1ல் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதில் ஒரு 40க்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. இது ரிவிஷனுக்கு உங்களுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நடுவன் அரசின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடக்கூடியது அப்படிங்கிறது பகுதி 5 பிரிவு 52லிருந்து 78, பகுதி 5 பிரிவு 52லிருந்து 78 வரையும் நடுவன் அரசின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடக்கூடியது. குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ நடுவன் அரசின் நிர்வாக அதிகாரங்களை செயல்படுத்துவதை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு அப்படிங்கிறது 53வது சட்டப்பிரிவு. குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ நடுவன் அரசின் நிர்வாக அதிகாரங்களை வந்து செயல்படுத்துவதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு அப்படிங்கிறது 53வது சட்டப்பிரிவு. ஓகே, அடுத்து குடியரசுத் தலைவராக போட்டியிட எத்தனை வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னா 35. குடியரசுத் தலைவராக போட்டியிட எத்தனை வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னா 35 வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும். ஓகே, அடுத்து குடியரசுத் தலைவரின் இல்லம் எங்கே உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா புதுடெல்லியில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி பவனில் வந்து இருக்கும். அது அண்ணியில் வடக்கில் இருக்கக்கூடிய சிம்லா, அதாவது ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கும். சிம்லாவில் இருக்கக்கூடிய ரீட்ரீட் கட்டடமும், அதேமாதிரி தெற்கு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி நிலையத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இருப்பிடத்துடன் கூடிய அலுவலகம் வந்து இருக்கும். ஓகேவா? இது வந்து நாட்டுடைய ஒற்றுமையை குறிப்பிடுறதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா வடக்குலையும் தெற்கு சைடும் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை வந்து இவர் இந்த இடத்துக்குலாம் போயிட்டு வருவார். ஓகேவா? குடியரசுத் தலைவரின் இல்லம், அதாவது அலுவலகத்தோட கூடிய இல்லம் அப்படிங்கிறது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னா புதுடெல்லியில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி பவன், சிம்லாவில் இருக்கக்கூடிய ரீட்ரீட் கட்டடம், அடுத்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி நிலையம். அடுத்து குடியரசுத் தலைவருக்கு பதவியேற்பு உறுதிமொழி செய்து வைப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. குடியரசுத் தலைவருக்கு பதவியேற்பு உறுதிமொழி செய்து வைக்கக்கூடியவர் யார் அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. சட்டப்பிரிவு 77 எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா நடுவண் அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும். நடுவண் அரசுடைய ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் சரி, அதை வந்து குடியரசுத் தலைவருடைய பெயரிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 77 வந்து சொல்லக்கூடியது. அடுத்து குடியரசு தலைவர் ஆண்டுக்கு எத்தனை முறை நாடாளுமன்றத்தை வந்து கூட்டுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா 2 முறை. குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து ஆண்டுக்கு எத்தனை முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார் அப்படின்னா 2 முறை. ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் ஒரு நிதிக்குழுவினை அமைப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நிதிக்குழுவை அமைக்கிறாரு குடியரசுத் தலைவர்.
அடுத்த கொஸ்டின், சட்டப்பிரிவு 72 எதை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னா நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்தி வைக்கவும் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிப்பு வழங்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கியுள்ளது. சட்டப்பிரிவு 72 அப்படிங்கிறது நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை வந்து குறைக்கவும் ஒத்தி வைக்கவும் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிப்பு வழங்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கியுள்ளது. எந்த சட்டப்பிரிவு படி குடியரசுத் தலைவருக்கு நடுவன் அரசில் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரம் வழங்கியுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா 53, 53ல் 2. ஓகேவா? எந்த சட்ட பிரிவு படி குடியரசுத் தலைவருக்கு நடுவன் அரசில் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரம் வழங்கியுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா 53ல் 2. கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக எத்தனை முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா 9 முறை. கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக 9 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் எந்த சட்டப்பிரிவின் கீழ் பதவி நீக்கம் செய்யப்படலாம் அப்படின்னா 61. குடியரசுத் தலைவர் எந்த சட்டப்பிரிவின் கீழே வந்து பார்த்தோன்னா பதவி நீக்கம் செய்யப்படலாம் அப்படின்னா 61வது சட்டப்பிரிவு படி. குடியரசு தலைவரின் பதவி எந்த நாட்டுடைய துணை குடியரசு தலைவரை போன்றது அப்படின்னா அமெரிக்கா. அமெரிக்கா நாட்டுடைய துணை குடியரசுத் தலைவரை போன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய நாட்டுடைய துணை குடியரசுத் தலைவர் பதவி அப்படிங்கிறது. துணை குடியரசுத் தலைவராக போட்டியிடுவதற்கு எத்தனை வயது பூர்த்தி அடைந்திருத்தல் வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா 35 வயது பூர்த்தி அடைந்தவங்க வந்து பார்த்தோன்னா துணை குடியரசுத் தலைவருக்கு போட்டியிடலாம். துணை குடியரசுத் தலைவரின் பதவி பற்றி குறிப்பிடக்கூடியது சட்டப்பிரிவு 63. துணை குடியரசுத் தலைவருடைய பதவியை பற்றி குறிப்பிடக்கூடியது சட்டப்பிரிவு 63. துணை குடியரசுத் தலைவரின் மறைமுக தேர்தலை பற்றி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு 66ல் 1. துணை குடியரசுத் தலைவருடைய பதவியை பற்றி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு 63. இவருடைய மறைமுக தேர்தலை பற்றி சொல்லக்கூடியது 66ல் 1. அடுத்து குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் யார் வந்து இந்த பணிகளை வந்து மேற்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இது வந்து ஏற்கனவே நடந்திருக்கா இந்தியாவில் அப்படின்னு பார்த்தோம்னா நடந்திருக்கு. 1969 எம் ஹிதயதுல்லா அப்படின்ற ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படிங்கிறவர் குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவருடைய பதவிகள் வந்து காலியாக இருக்கும் பொழுது அந்த பணிகளை வந்து இவர் செயலாற்றிருக்காரு. எம் ஹிதயதுல்லா அப்படிங்கிறவர் 1969 இவர் வந்து ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் யார் வந்து அந்த பணிகளை வந்து செயலாற்றுவாங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. துணை குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரின் பதவியில் அதிகபட்சமாக எத்தனை மாத காலகட்டத்தில் பணிகளை கவனிப்பார்? ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம். துணை குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர் இல்லைன்னா அந்த பதவி வந்து இவர் வகிப்பார் இல்லையா, அது வந்து அதிகபட்சமாக எத்தனை மாத காலகட்டத்தில் அந்த பணிகளை வந்து இவர் கவனிப்பார் அப்படின்னா 6 மாத காலகட்டத்திற்கு தான் அந்த பணிகளை வந்து இவர் கவனிப்பார். மாநிலங்களவை சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் துணை குடியரசுத் தலைவர் வாக்கு அளிப்பதை பற்றி குறிப்பிடக்கூடிய சட்டப்பிரிவு அப்படிங்கிறது 100. மாநிலங்களவையுடைய தலைவர் தான் துணை குடியரசுத் தலைவர். ஓகேவா? அந்த மாநிலங்களவையில் சட்ட மசோதா மீது நடைபெறக்கூடிய அந்த வாக்கெடுப்பு அப்படிங்கிறது சமநிலையில் இருந்துச்சு அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் அதில் வந்து வாக்களிப்பார். இதை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 100 அப்படிங்கிறது. அடுத்து குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை குழு இருக்கும் அப்படின்றத குறிப்பிடக்கூடியது சட்டப்பிரிவு 74. குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை குழு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு 74. இந்தியாவில் எந்த பதவியானது வெஸ்ட்மின்ஸ்டர் அரசியல் அமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா பிரதம அமைச்சர். இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் பதவியானது வெஸ்ட்மின்ஸ்டர் அரசியல் அமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்து பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி சொல்லக்கூடியது 78வது சட்டப்பிரிவு. பிரதம அமைச்சருடைய கடமைகளை பற்றி சொல்லக்கூடியது 78வது சட்டப்பிரிவு. ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களின் எத்தனை சதவீதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினராக இருத்தல் வேண்டும் அப்படின்னா 15%. அதில் பிரதம அமைச்சரையும் சேர்த்து மொத்தமே 15% மட்டும்தான் அமைச்சரவை உறுப்பினராக இருத்தல் வேண்டும். ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்கள், ஒட்டுமொத்த லோக்சபா உறுப்பினர்களை சேர்த்து 15% மட்டும், பிரதம அமைச்சரையும் சேர்த்து 15% மட்டும்தான் அமைச்சரவை உறுப்பினர்கள், அதாவது மினிஸ்ட்ரியோடைய மெம்பர்ஸாக வந்து இருக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கு எத்தனை வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னா 30 வயது. மாநிலங்களவை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ்யசபா இல்லையா? மாநிலங்களவைனா ராஜ்யசபா, அதோடைய உறுப்பினர் ஆவதற்கு எத்தனை வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா 30 வயது. அடுத்து மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய பதவி காலம் அப்படிங்கிறது 6 ஆண்டு காலம். மக்களவை உறுப்பினர் ஆவதற்கு எத்தனை வயது அடைந்திருக்க வேண்டும், எத்தனை வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் மக்களவை உறுப்பினர் ஆவதற்கு? ஓகேவா, ஆவதற்கு எத்தனை வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோன்னா 25 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். நம்பிக்கையில்லா தீர்மானம் எந்த அவையில் மட்டும்தான் கொண்டு வர முடியும் அப்படின்னா லோக்சபா அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களவையில் மட்டும்தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது கொண்டு வர முடியும். அடுத்த கொஸ்டின், நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கும் தலைமை வகிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சபாநாயகர். நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கும் தலைமை வகிப்பவர் அப்படிங்கிறவர் சபாநாயகர். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் சபாநாயகர். ஒரு மசோதா அப்படிங்கிறது நிதி மசோதாவா அல்லது ஒரு சாதாரண மசோதாவா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னா சபாநாயகர். பட்ஜெட் கூட்டத்தொடர் எப்போது நடைபெறும் அப்படின்னா பிப்ரவரி மே மாதம், பிப்ரவரியிலிருந்து மே மாதம் வரையும். ஓகேவா, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த காலகட்டத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படிங்கிறது நடைபெறும். மழைக்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது எப்போது நடைபெறும் அப்படின்னா ஜூலைலேருந்து செப்டம்பர் வரையும். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாத காலகட்டத்தில் மழைக்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது நடக்கும். குளிர்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் நடக்கும். பட்ஜெட் கூட்டத்தொடர்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே. மழைக்கால கூட்டத்தொடர் அப்படின்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்றது நவம்பர்லேருந்து டிசம்பர். அடுத்து இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞரை நியமிக்க வழிவகை செய்வது அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 76. இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞரை நியமிக்க வழிவகை செய்வது சட்டப்பிரிவு 76. இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்காடும் உரிமை பெற்றவர் யார் அப்படின்னா இந்திய தலைமை வழக்குரைஞர். ஓகேவா? இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்காடும் உரிமை பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தலைமை வழக்கறிஞர். ஓகே. நாடாளுமன்ற இரு அவைகளின் செயல்பாடுகளிலும் பேசுவதற்கும் பங்கு கொள்வதற்கும் யாருக்கு உரிமை உண்டு அப்படின்னா இந்திய தலைமை வழக்குரைஞருக்கு உண்டு. ஓகேவா? நாடாளுமன்ற இரு அவைகளின் செயல்பாடு முறைகளிலும் பேசுவதற்கும் பங்கு கொள்வதற்கும் யாருக்கு உரிமை உண்டு அப்படின்னா இந்திய தலைமை வழக்குரைஞருக்கு வந்து உண்டு. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் யார் அப்படின்னா உச்ச நீதிமன்றம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய பாதுகாவலன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது உச்ச நீதிமன்றம். இந்திய உச்ச நீதிமன்றம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 1950 ஜனவரி 28 புதுதில்லியில் வந்து தொடங்கப்பட்டது. இந்திய உச்ச நீதிமன்றம் எப்போது தொடங்கப்பட்டது? 1950 ஜனவரி 28. கூட்டாட்சி நீதிமன்றம் எந்த சட்டத்தின் கீழ் உள்ளது அப்படின்னா 1935 இந்திய அரசு சட்டம். 1900 இந்திய அரசு சட்டத்தின்படி 1935 இந்திய அரசு சட்டத்தின்படி கூட்டாட்சி நீதிமன்றம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. அடுத்து தற்சமயம் உச்ச நீதிமன்றத்தில் எத்தனை நீதிபதிகள் வந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 34. 1950 வந்து பார்த்தோம்னா 8 நீதிபதிகள் வந்து இருந்தாங்க. தலைமை நீதிபதியும் சேர்த்து இப்போ 34 பேர் இருக்காங்க. அப்போ 1950 தலைமை நீதிபதியும் சேர்த்து 8 பேர் வந்து இருந்தாங்க. ஓகேவா? உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். அடுத்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட இதர நீதிபதிகள் எத்தனை வயது வரை பதவியில் வந்து நீட்டிப்பர் அப்படின்னா 65 வயது வரை. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட இதர நீதிபதிகள் எத்தனை வயது வரை பதவியில் வந்து நீட்டிப்பர் அப்படின்னா 65 வயது வரை. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளது நாடாளுமன்றம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கக்கூடிய அதிகாரத்தை வந்து பெற்றது எது அப்படின்னா நாடாளுமன்றம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கக்கூடியது நாடாளுமன்றம். நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். நடுவண் அரசின் அரசியல் அமைப்பு தலைவர் அப்படிங்கிறது குடியரசுத் தலைவர். நாட்டின் உண்மையான தலைவர் அப்படிங்கிறது பிரதமர். மாநிலங்களவையின் தலைவர் அப்படிங்கிறது துணை குடியரசு தலைவர். மாநிலங்களவையோட தலைவர் அப்படிங்கிறது துணை குடியரசு தலைவர் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். அடுத்து துணை குடியரசுத் தலைவருடைய பதவி காலம் அப்படிங்கிறது 5 ஆண்டு காலம். துணை குடியரசுத் தலைவருடைய பதவி காலம் அப்படிங்கிறது 5 ஆண்டு காலம்.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இது போல் அடுத்தடுத்த லெசனுக்கான முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?